ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe சிறுகீரை மசியல். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கட்டு சிறுகீரை. இந்த சிறுகீரையை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். கீரை எப்பவுமே 3-4 தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கணும், இல்லைன்னா அடியில் மண் இருக்கும். இப்போ கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா 3 கிள்னது, 2 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் கடுகு, உப்பு தேவையான அளவு. முதல்ல ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். கீரை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய கீரையை இதில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சு 2 விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ குக்கர் ஸ்டீம் இறங்கிருச்சு, எடுத்துடலாம். கீரையை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் மத்தில் கடைஞ்சிங்கன்னா கூட அந்தளவுக்கு மசியாது கீரை. அதனால் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக மசிஞ்சிரும். இப்போ எடுத்து வச்சாச்சு, ஆறட்டும். அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு மசிச்சுக்கலாம். கீரையை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிடணும். இப்போ நம்ம இதை தாளித்து கொட்டிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு நெய் ஊற்றுங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இது நெய்யில் தாளிச்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இதில் எதுவுமே சேர்க்கல, வெறும் காஞ்ச மிளகாயும் கடுகு மட்டும்தான் தாளித்து கொட்டுறோம். நெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். காஞ்ச மிளகாய் லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய கீரையை இதில் சேர்த்துடலாம். கலர் லைட்டாக ப்ரௌன் ஆகணும் மிளகா, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ கலர் ப்ரௌன் ஆகிடுச்சு. கீரை இதில் ஊற்றிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ சிறுகீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.